ஓம் நமச்சிவாய. எல்லாரையும் இந்த அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு நான் அன்போட வரவேற்கிறேன்.
வணக்கம் சார். இன்னைக்கு நான் வந்து கேட்க போற கேள்வி, ஜாதகத்துல 12 கட்டங்கள் வந்து இருக்கு. ஸோ இப்போ 1ஆம் இடம் வந்து ஸ்ட்ராங்கா, அதாவது ரொம்ப வலிமையா இருக்கு அப்படின்னா அதுல வந்து என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும்? அண்ட் அதே இது 1ஆம் இடம் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னா அதுல வந்து என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் இருக்கும் சொல்லுங்க.
அதாவது முதல்ல ஒன்றாம் இடம்னா என்னங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ ஒன்றாம் இடம்ங்கிறது வந்து ஒருத்தருடைய முழுமையாக குறிக்கிறது. முழுமையாக குறிக்கிறதுனா நீங்கள் யார்? இப்போ ராமன் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அந்த ராமன் யார்? அந்த ராமனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவர் பிறவியில் அவர் பிறக்கக்கூடிய காலங்கள்லேருந்து அவருடைய கடைசி காலம் வரைக்கும் அவர் எப்படி இருப்பார்னு சொல்கிறது வந்து ஒன்றாம் இடம். இதை வந்து நம்ம வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து மெயின் சுவிட்ச் இருக்கும் கரண்ட்டுக்கு. உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு ரூம்லையும் நமக்கு வந்து ஃபேனுக்கு, லைட்டுக்கு எல்லாத்துக்கும் சுவிட்ச் இருக்கும். ஆனால் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம்னா எங்கேயுமே கரண்ட் வராது, எதுவுமே வேலை செய்யாது. அதான் முதல் வீடை வந்து நம்ம வந்து லக்னம் சொல்கிறது. இந்த லக்னாதிபதி இல்லை இந்த லக்னம்ங்கிறது வந்து ஒரு மெயின் சுவிட்சு மாதிரி. இது நல்லா இருந்தால் வாழ்க்கையே நல்லா இருக்கும், இது நல்லா இல்லைன்னா வாழ்க்கையே வந்து நல்லா இருக்காது. அப்போ இந்த லக்னம்ங்கிறத நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, உடம்புல வந்து நம்மளுடைய தலைப்பகுதி, நம்ம தலைக்குள்ளே என்ன இருக்குது? முக்கியமாக மூளை இருக்குது. அப்போ ஒரு மனுஷன் வந்து மூளை வந்து நல்லபடியாக செயல்படும் போது அவனுடைய செயல்களும் ஆரோக்கியமாக இருக்கும், அவனுடைய வாழ்க்கையும் வந்து சிறப்பாக இருக்கும். லக்னம்ங்கிறது நம்ம உடம்புல வந்து தலையை குறிக்கிறது. அந்த தலைக்குள்ள இருக்கக்கூடிய மூளை. இந்த மூளையுடைய செயல்பாடு என்ன? முதல்ல வந்து நான் தான் நான் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கக்கூடியது தான் ஒன்றாம் இடம். இப்போ நான் வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்றுட்டு நான் தான் இன்னார் அப்படிங்கிறத நானே என்னைய உணர முடியுதுன்னா என்னுடைய ஒன்றாம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நான் போய் கண்ணாடி முன்னு நிற்கும் போது இந்த கண்ணாடியில் நிற்கிறது யார் எனக்கு ஒன்றும் புரியலன்னா நம்மளுடைய மூளை சரியாக இயங்கலைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம வந்து பிறவியில் வந்து பிறக்கிறோம். பிறக்கும் போது யாருக்கும் எந்த ஒரு நினைவோ எந்த ஒரு விவரமோ இல்லாமல் பிறக்கிறோம். அப்போ ஒவ்வொன்றா நம்ம படிக்கிறோம். இப்போ இதுதான் என்னுடைய கை, இது என்னுடைய கால், இது என்னுடைய அம்மா, இது என்னுடைய அப்பா. நான் என்ன எனக்கு பசி வந்தால் அழுகணும், நான் வந்து கையை காலை உதையணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களாக நான் வந்து கற்றுக்கிட்டே வர்றதை என்னுடைய மூளை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே வரும். அப்போ இதுதான் அக்கா, இது தங்கச்சி, இது வந்து நம்ம வந்து எனக்கு பிடிச்ச சாப்பாடு வந்து இந்த சாப்பாடு, இந்த மாதிரி விவரங்களை எல்லாத்தையுமே இந்த மூளை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வரும்.
அப்போ நம்ம சின்ன வயசுல நம்ம என்ன செஞ்சோங்கிறத நம்ம வந்து என்ன யோசிச்சோம்னா நமக்கு வந்து புரியும். அந்த காலத்துல நம்ம இந்த இடத்துக்கு போனோம், இந்த ஊருக்கு போனோம், இந்த சொந்தக்காரங்களை பார்த்தோம், இப்படி விளாண்டோம், இந்த மாதிரி எல்லா விதமான எண்ணங்களையும் வந்து அது சேர்த்து வச்சிருக்கோம். அப்போ ஒரு மனுஷன் இறக்கும் போது என்ன ஆகும்? அவன் சேர்த்து வச்ச எல்லா விதமான எண்ணங்களும் அந்த உயிர் பிரியும் போது அதோட சேர்ந்து அதுவும் போயிடும் ஆக்சுவலாக. அப்படின்னா இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க் மாதிரி எல்லா விதமான விவரங்களையும் இது வந்து மூளையில வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் வந்து செய்யறது வந்து இந்த லக்கணம் தான். இப்போ ஒருத்தருக்கு வந்து லக்கணம் நல்லா வலுவாயிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? இப்போ இந்த லக்கணம் வலுவாகும் போது உங்களுக்கு வந்து நம்ம இங்கிலீஷில் சொன்னால் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. பர்சனாலிட்டினா என்ன சொல்றது? எப்பா அவரெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள்பா, அவங்க வந்து அவர்கிட்ட போயெல்லாம் ரொம்பலாம் வந்து நீ அது இதெல்லாம் பேச முடியாது, அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவு தான், அந்த முடிவுல வந்து அவர் பெரிய அளவில் மாற மாட்டார் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டியாக வந்து உருவாகும். அப்போ ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி ஒரு பக்கம் அது பாசிட்டிவ். இல்லைப்பா அவர் ரொம்ப பிடிவாதக்காரரு, அவராக வந்து நினைச்சாத்தே உண்டு, நம்மளா போயெல்லாம் அவரை மாற்ற முடியாது அப்படின்னா அது வந்து நெகட்டிவாக போயிடும். இப்போ நான் இப்போ உங்க கூட பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பின்னாடி என் முதுகு பின்னாடி யாரோ ஒருத்தங்க என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து நான் முன்னாடி இப்போ உங்கள்கிட்ட பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடி முதுகில் வந்து யாரோ ஒருத்தங்க என்னை பார்க்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு மாதிரி எனக்கு வந்து மனசுக்குள்ளே படுது அப்படின்னா என்னுடைய லக்னம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் கண் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நான் முன்னாடி இருக்கக்கூடியவங்களோட பேசிக்கிட்டு இருந்தாலும் என்னை சுற்றி என்ன சூழ்நிலைகள் இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஒரு உதாரணத்துக்கு நான் ராத்திரி படுத்து தூங்குறேன், நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தான் தூங்குறேன். ஆனால் சின்ன ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்டால் கூட ஒரு சத்தம் கேட்குதுங்கிறது என் மூளையில உணர்றதை வைக்கிறது வந்து நல்ல வலுவான லக்கணம். இப்போ லக்கணம் வந்து வலு இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? படுத்தா நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, பக்கத்தில் ஒரு இடி விழுந்தா கூட என்னன்னு தெரியாது, நல்லா நம்ம வந்து படுத்து தூங்கிட்டு இருப்போம். இப்போ இதில் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அட்வான்டேஜ் என்ன? இப்போ வந்து நம்ம வந்து எந்த ஒரு சத்தம் கேட்டாலும் நான் படக்குன்னு முழிச்சுக்கிடுவேன் அப்படின்னா அது வந்து பாசிட்டிவான விஷயம். ஆனால் நான் தூங்கும்போது எனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை, அரைகுறை தூக்கத்தில் தூங்கிக்கிட்டே இருக்கேன், ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டே இருக்கேன், ஒரு பக்கம் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கேன், இன்னொரு பக்கம் தூங்கிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நமக்கு நிம்மதினா இல்லாத ஒரு தூக்கம் அமைஞ்சு போகும். அப்போ லக்கணம் வலுவாக இருந்தால் அது பாசிட்டிவாக வரும், நெகட்டிவாக வரும். சரி, லக்கணம் வந்து வலுவிழந்து போச்சு, எனக்கு வந்து படுத்தா நல்லா தூக்கம் வரும், எதை பற்றியும் எனக்கு வந்து சத்தம் பக்கத்தில் வந்து ஒரு அதை நான் சொன்ன மாதிரி ஒரு இடியே விழுந்தா கூட நம்ம அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம தூங்கிட்டு இருப்பாங்க. இது வந்து அப்போ நல்ல தூக்கம் வர்றதுங்கிறது பாசிட்டிவ் ஆக்சுவலாக வந்து. இப்போ இதே இதை வந்து நம்ம வந்து நெகட்டிவாக பார்க்கணும்னா என்ன செய்யறது? உங்களுக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தங்களை வந்து ஆப்ரேஷனுக்கு கொண்டு வராங்க, அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுக்குறாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து லக்னாதிபதி நல்லா வலுவாக இருந்தால் அவங்களுக்கு சீக்கிரமாக நினைவு வரும்.
இப்போ மயக்க மருந்துலேருந்து அவங்க வந்து தன் நினைவுக்கு சீக்கிரமாக திரும்புவாங்க. இப்போ லக்னாதிபதி வந்து வலுவிழந்து போச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மயக்க நிலைமையில இருந்து வெளியேறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதுல வந்து வலுவா இருக்கிறது வலுவா இல்லை அப்படிங்கிறது வந்து அந்தந்த, அதாவது நம்ம அது எந்த விதத்துல நம்ம யூஸ் பண்றோம், எந்த விதத்துல யூஸ் பண்ணலைங்கிறத பொறுத்து. இப்போ லக்னம்ல வலுவா இருந்தது அப்படின்னா ஒரு சீக்கிரமா முடிவு எடுப்பாங்க, சட்டுன்னு சரி இதை செய்வோம், இதை இப்படி பண்ணுவோம், இதை போவோம் வருவோங்கிறது இருக்கும். லக்னம் வலு கலந்துருச்சுன்னா என்ன செய்யறது, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, பிறகு இப்படி செஞ்சுட்டு அப்படி வந்துச்சுன்னா என்ன செய்யறதுங்கிற மாதிரி அந்த தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். லக்னாதிபதி வலுவிழந்தா அந்த நபர் வந்து கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க, ஞாபக சக்தி இருக்காது, முடிவெடுக்க முடியாம திணறுவாங்க. ஆக்சுவலா கொஞ்சம் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல தூங்குவாங்க. அது எதனால வருது? லக்னாதிபதி வலுவிழந்து போச்சுன்னா அது வந்துடும். லக்னாதிபதி நல்லா வலுவா இருக்கு அப்படின்னாக்கும் சரி, அவங்களுக்கு பொதுவாக தூக்கமே வராது. இப்போ 10 மணி நேரம் 12 மணி நேரம் இல்லை 15 மணி நேரம் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு அந்த தூக்கங்கிறதே வராது. ஸோ இதில் அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. ஸோ அந்தந்த ஜாதக ரீதியாக அவங்களுடைய கிரக நிலைமையை பொறுத்து அதனுடைய பலன்களை வந்து நம்ம சொல்லலாம். நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை வந்து தொடர்ந்து நீங்கள் எல்லாரும் வந்து கொடுக்கணுங்கிறத வேண்டிக்கிறேன்.